மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அரசியலை விட்டு விலகுங்கள், விஜய்க்கு அ.தி.மு.க மற்றும் பாஜக செக் வைத்தது. அதாவது கரூர் விவகாரத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜயை கூட்டணிக்கு இணைக்க பாஜக முயற்சி செய்து வருகிறது. இந்நிலையில் என்டிஏவுடன் கூட்டணியில் இணையுங்கள் அல்லது அரசியலை விட்டு விலகுங்கள் என பாஜக நமது தவெக தலைவர் விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் உள்ள பாஜக மூத்த தலைவர்கள் பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட விஜய்க்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தனித்து நின்று போராடுவதே அவர்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றி தருவோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய அரசியல் களமாக இருக்கும். ஏன்னா பல கட்சிகள் பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சிகளும் மிக மிக வலுவாக இருக்கிறது. இந்த நிலையில் கூட்டணியில் சேர்ந்தால் நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்ற நிலையில் பட்சத்தில் தான் அவர் கூட்டணி நாடுகிறார். அதில் மட்டும் இல்லை, அவர் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும் என்று அவருக்கு கட்டளை ஒன்றும் விதிக்கவில்லை. மற்ற பிற கட்சிகள் தான், அதாவது எடுத்துக்காட்டாக நமது அதிமுக கட்சி தவெகவோடு தான் கூட்டணி சேரும் என்று அடம் பிடிக்கிறது. ஆனால் அதற்கு செக் வைக்கும்படி நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு முதல்வர் பதவி தான் கொடுத்தால் மட்டுமே என்னால் கூட்டணி சேர முடியும் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அதிமுக அதற்கு எங்களால் முதல்வர் பதவி கொடுக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் 50 வருட காலமாக ஆட்சியில் இருக்கிறோம், கட்சி இருக்கிறது. நீங்கள் ஆரம்பித்ததை இப்பொழுதுதான் புதிதாக ஆரம்பித்த கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து எப்படி முதல்வர் பதவி தர முடியும்? இது மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது அதிமுக தொண்டர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கூட்டணிக்கும் ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து போய்கொண்டு இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக அழுத்தம் கொடுக்கிறது யாருக்கு? அதிமுகவுக்கும் சரி, நமது தவெகவுக்கும் சரி. இரு கட்சிகளும் மூன்றும் இணைந்து கூட்டணி சேர்ந்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்திலிருந்து நமது தவெகவுக்கு அழுத்தமும் அதிமுகவுக்கு கூட்டணி சேரு, அவருடைய சேர்த்துக்கொள், என்ன நிபந்தனை கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்து இரண்டு கட்சிகளும் தாங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. இதில் வந்து முக்கியமாக காங்கிரஸும் கூட்டணிக்கு ரெடியாக தான் உள்ளது தவெகவுடன் சேர்றதுக்கு. இது அனைத்து முடிவையும் எடுக்க வேண்டிய ஒரே ஒரு தலைவர் யார் என்றால் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான். அவர் இன்னும் எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கார். அவர் கண்டு எடுத்துட்டாருன்னா அனைத்து கட்சிகளும் ஸ்டாப் ஆகிடுவாங்க. அதனால் நம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூடிய விரைவில் கூட்டணி இருக்கா இல்லை என்பதை தெரியப்படுத்துவார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த இரவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.